Okay, welcome to GovtJob வெற்றி பயணம் சேனல். நம்ம பயணம் செஞ்சிட்ருக்கோம். இன்று முதல் வகுப்பு முதல் நாள் துவக்கமாக இன்று உங்களுக்கு காலை பகுதியில் பார்க்கும்போது உங்களுக்கு திருக்குறள் பற்றி ஒரு அதிகாரத்தையும், மதிய நேரத்தில் ஆறாம் வகுப்பு நடத்தக்கூடிய முதல் இயல் அப்படிங்கிறது போட்டிருக்கோம். ஷார்ட்கட் மூலம் முழுமையாக நமக்கு ஷார்ட்கட் மூலம் தெரிஞ்சிருக்கும். நம்ம அரசு வேலை வாங்கணும்னா ஆர்வம் இல்லாமல் வாங்க முடியாது. ஒரு விஷயத்தில் ஆர்வம் இருக்கணும். படிப்பில் ஆர்வம் அதிகமாக இருந்தால் மட்டுமே நீங்கள் வேலைவாய்ப்பு பெற முடியும். வரக்கூடிய 240 நாட்களும் 24 மணி நேரமும் என்ன செய்ய போகிறீங்க, இதுதான் நம்முடைய கேள்வி. சரிங்களா? இந்த 24 மணி நேரமும் 240 நாட்களும் முழுமையாக பயன்படுத்தி கொள்ள போகிறீங்களா? அது எப்போ தெரியும்னா ரிசல்ட் வந்த அன்றைக்கி தெரியும். இப்போ நீங்கள் படுத்துங்க, ஜாலியாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்கள். ஆனால் கனவு மட்டும் அரசு அதிகாரி ஆகணும். கனவுல மட்டும் போனால் கனவோடு போயிடும். நிஜ வாழ்க்கையில் இறங்குங்க, நிஜத்தில் போராடுங்க. வாழ்வில் எப்போதும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் GovtJob வெற்றி பயணம் சேனல். இந்த சேனலை நீங்கள் முழுமையாக தொடர்ந்து நீங்கள் பயணம் செய்யும்போது உங்களுக்கு எல்லா விஷயத்தையும், அதாவது எல்லா சப்ஜெக்டையும் உங்களுக்கு கொண்டு வரதாக இருக்கும். சரிங்களா? எல்லா சப்ஜெக்டும் உங்களுக்கு அப்லோட் ஆகிடும். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னாக்கா தமிழ், ஜிகே பாட்டு, உங்களுக்கு திருக்குறள், இது எல்லாமே உங்களுக்கு அடுத்த மேக்ஸு எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு போடப்பட்டிருக்கும். எல்லாமே ஷார்ட்கட் தான், தெளிவாக அடிக்கிற மாதிரி, எந்த கொஸ்டின் மிஸ் பண்ணக்கூடாது. எல்லோரும் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுல நம்ம ஸ்ட்ராங்காகவும் இருக்கணும். எதில் எல்லோரும் ஸ்ட்ராங்காக இல்லாததாலே நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ தான் வெற்றி வாகை சூட முடியும். எல்லோரும் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, நான் அதில் ஸ்ட்ராங்காக இருக்கேன். எல்லோரும் வீக்காக இருக்கோம் அப்படின்னா நம்மளும் வீக்காக இருக்கோம்னா வேஸ்ட்டு. எல்லோரும் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுலையும் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும். எல்லோரும் வீக்காக இருக்கிற இடத்துலையும் நம்ம வீக்காக இருக்கணும். ஸ்லோ ஸ்டடி தான், பட் ஸ்டெடியான ஸ்டடி. சரிங்களா? ஸ்லோவாக இருந்தாலும் நமக்கு ஸ்டெடியாக இருக்கணும். அது ஸ்டெடியில் கவலை பண்ணுங்கள். நீங்கள் ஸ்டெடியாக இருங்க, ஸ்டெடியில் கவலை பண்ணுங்கள். சரிங்களா? இது ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் நம்ம சமூக அறிவியலை பற்றி பார்க்க இருக்கிறோம். அறிவியலும் சப்ஜெக்ட் உங்களுக்கு தொடர்ந்து முக்கியமான இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ், அதிகமான இடம்பெறும் கொஸ்டின் ஏற்படும். நம்ம சிலபஸினுடைய அடிப்படையில் நம்ம இந்த வகுப்புகள் ஆரம்பிச்சிருக்கு. முழுவதும் இலவசமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஒவ்வொரு வீடியோ கமெண்ட் பண்ணுறவங்க, ஒவ்வொரு வீடியோ ஆர்வமாக பார்க்குறவங்க, ஃபுல்லாக முடிச்ச மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மெட்டீரியல் அனுப்பப்படும். சரிங்களா? எல்லாத்துக்கும் இல்லை, சும்மா வரேன் ஜாலியாக பார்க்குறேன் அதெல்லாம் வேஸ்ட்டு. வரோம், முழுமையாக இருப்போம். 24 மணி நேரமும் 244 நாட்களும் இதில் என்ன பண்ண போகிறோம் தான் பார்க்க இருக்கிறோம். இந்த முதல் பார்க்கும்போது ஆறாம் வகுப்பில் அவங்க நமக்கு இந்த என்ன இருக்குங்கிறத பார்க்குறோம், வரலாறு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏன்னா பேசிக்லையும் கொண்டு போகணும். எடுத்ததும் உங்களுக்கு 11th 12th வைக்கும்போதெல்லாம் நிற்க முடியாது உங்களால். ஆனால் ஆறாவதுலையும் கொண்டு போது உங்களுக்கு ஆர்வம் அதிகமாகிடும். ஆறாம் வகுப்புலையும் கொண்டு போகும்போது ஆர்வம் அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன விஷயம் படிக்கும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். பேசிக் என்னென்னு பார்க்குறோம். வரலாறுலன்னா வரலாறு என்றால் என்ன, மனிதனுடைய பரிணாம வளர்ச்சி எப்படி இருக்க போது, சிந்துவெளி நாகரிகம், தமிழ்நாட்டின் பண்டைய நாகரிகம், புவியியலில் பார்க்கும்போது பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பம், நிலப்பரப்பும் பெருங்கடலும், இது குடிமையில் பார்க்கும்போது பன்முகத்தன்மையினை அறிவோம், சமத்துவம் பெறுதல். எல்லாமே ஈஸியான சப்ஜெக்ட் தான். முதல்ல நம்ம பேசிக்கை கொண்டு போவோம். ஒரு விஷயத்தை பேசிக்கை கொண்டு போகும்போது நல்லாயிருக்கும். இப்போ வரலாறு பகுதி பார்க்கும்போது ஹிஸ்ட்ரி அப்படிங்க பார்க்குறோம்.
நமக்கு மேஜராக வர்றது பார்த்தீங்கன்னாக்கா குடிமையிலேருந்து நிறையா மதிப்பெண்கள் இடம்பெறும். தமிழ், மேக்ஸு, இந்த பாலிட்டி இதெல்லாம் அதிக யூனிட் 8, 9 அதெல்லாம் கொஞ்சம் நல்லா தெளிவாக பார்த்துக்கணும். சரிங்களா? நம்ம சும்மானே சொல்ல தேவையில்ல, நம்ம சாப்டருக்குள்ள போவோம். இப்போ வரலாறு என்றால் என்ன? முதல்ல நம்ம வந்து ஹிஸ்ட்ரி ஆஃப் இதை படிச்சுட்டு போவோம். அடுத்து இது ஃபுல்லாக ஆறாக போனால் ஆறாக ஃபுல்லாக முடிக்காது. அப்படி தான் பிளானிங். சிலபஸை கவர் பண்ணணும், அவ்வளோதான் விஷயம். ஆரம்பத்தில் நம்ம ஸ்டடி பண்ணும்போது படிக்கும்போது என்ன பண்ணுவோம், சிலபஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, வச்சு நல்லா படிப்போம். சிலபஸ் வச்சு மட்டும் நல்லா படிப்போம், தெளிவாக படிப்போம். ஆனால் போக போக பார்க்கும்போது நீங்கள் நம்ம சிலபஸே விட்டுறோம், அங்கே தான் தப்பு பண்ணுறோம். எதில் நமக்கு வந்து டஃப் கொடுக்குது, எதனால் நம்ம மார்க் அடிப்படையில் நமக்கு மார்க் வரல அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். அதை நல்லா ஸ்ட்ராங் பண்ண பார்க்கணும். அதை ஸ்ட்ராங் பண்ணிட்டு எல்லாத்தையும் நீங்கள் ஸ்ட்ராங் பண்ண நல்லாயிருக்கும். நமக்கு டார்கெட்டு இதுலேருந்து 3 மாதத்தில் சிலபஸ் முடிக்கணும். அடுத்த 3 மாதம் ரெண்டாவது ஓட்டு ஓட்டிடணும். கடைசி 10 நாள் மூணாவது ஓட்டு ஓட்டி விட்டோன்னா தெளிவாகிடும். எந்த கொஷினும் உங்களுக்கு மறக்காது. எல்லாமே ஷார்ட்கட்டு. இந்த விஷயத்தை நீங்கள் ஒரு கொஷின் நடக்கும்போது இதுக்கு ஏன்டா ஷார்ட்கட்டு போடாத விட்டோம் அப்படிங்கிறது ஒரு கீ பாயிண்ட் வச்சு நான் டக்குன்னு அடிச்சிருக்கலாமே. ஒரு சின்ன சின்ன கீ பாயிண்ட் தான். கீ பாயிண்ட்லேயே உங்களுக்கு கொண்டு போகிறோம். சரிங்களா? இப்போ வரலாறு என்றால் என்ன அப்படிங்கிறத பார்க்குறோம். சமூக அறிவியலில் வரலாறு என்றால் என்ன? இப்போ எல்லா விஷயம் பார்க்கும்போது எல்லாமே கற்றலின் நோக்கங்கள் முக்கிய முக்கியம் பார்க்கணுங்க. முதல்ல என்ன சொல்ல வராங்க கற்றல் நோக்கங்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதோட நோக்கம் என்ன, இப்பாடத்தை கற்றுக்கொள்வதன் வழியாக என்ன தெரிஞ்சிக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்குறோம். எல்லாத்தையும் சொல்ல போகிறதுல முக்கிய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் கொஷின் ஏரியா செம்மையாக போகும். ஷார்ட்கட் மூலமாக கொண்டு போவோம். இதை எப்படி கொண்டு போகிறது, கரெக்டாக கொண்டு போகிறேன்னா இல்லையா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரிங்களா? உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் நான் கொண்டு போக முடியாது. இன்னொரு விஷயம், யார் பயணித்தாலும் பயணம் செய்யாட்டி சரி, எனக்கு உண்மையாக ஒரு 10 பேர் இருந்து பயணம் செய்யுங்க. வரவங்க எல்லாரும் பயணம் செஞ்சால் ரொம்ப நல்லது தான். கனவு கனவு கண்ணோடு இல்லாமல் அதை கையில் எட்டுற தூரத்துக்கு வயங்குங்க. அதை நம்ம வந்து மற்றவங்க வாயால் சொல்கிற அளவுக்கு நமக்கு வேணும். கனவு வந்து கண்ணில் இல்லாத அளவுக்கும், கனவை நம்ம கையில் எட்டி பிடிக்கிற அளவுக்கும், மற்றவர் வாயிலிருந்து சொல்கிற அளவுக்கு இருக்கணும். இதுதான் வந்து அரசாங்க ரீதியோட வேலை. சரிங்களா? வரலாறு என்றால் என்ன என்று அறிந்து கொள்ளல், வரலாற்றின் சிறப்பை புரிந்து கொள்ளல், வரலாற்றுக்கு முந்தைய கால மனித இனத்தின் வாழ்வியல் முறையை தெரிந்து கொள்ள போகிறோம். பாறை ஓவியங்கள் அவருடைய வாழ்வியல் கூறுகளை வெளிப்படுத்துவதை அறிதல், வரலாறு மற்றும் வரலாற்று ஆராய்ச்சியுடைய முக்கியத்துவத்தை நம்ம தெரிஞ்சுப்போம். இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு? சிம்பிளாக சொல்லிட்டாங்க. இப்போ இந்த வரலாற்றை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது தமிழினி ஒரு பொண்ணுங்கிறவங்க அவங்க வீட்டுக்கு நுழைக்கும் போது உள்ளே உட்கார்ந்து புத்தகம் படித்து கொண்டிருந்த போது அம்மா எழுந்து வந்து தமிழினி அணைத்து கொண்டார். தமிழினி புத்தக பையை வாங்கி வைத்துவிட்டு அவளை கைகால் மூலமாக கழுவிவிட்டு வரச் சொன்னார். தமிழுக்கு அந்த சிற்றுண்டி கொடுத்துவிட்டு அந்த வகுப்பில் நடந்தவற்றை பற்றி விவாதித்தார். ஒரு பள்ளியோட போனால் நம்ம வீட்டிலேயே பசங்க இருப்பாங்க, சின்ன பசங்க இருப்பாங்க. இதுமாரி நம்ம செஞ்சுருக்கோமாங்கிறது சந்தேகம் தான். ஆனால் இதெல்லாம் நம்ம கேட்கணும், இன்றைக்கி என்ன பாடம் நடந்துச்சு அப்படிங்கிறது. தமிழ் சொல்கிறாங்க, இன்றைக்கி வரலாறு பாடம் நடந்துச்சுமா அப்படின்னு. அப்படியா, வரலாறு என்றால் என்ன அப்படிங்கிறத சொல்லுமா, நான் தெரிஞ்சுக்கிறேன்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு தகவல் படி வருது. நம்ம அந்த தகவல் மூலம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வரலாற்றினுடைய காலங்கிறது, வரலாற்றினுடைய காலம் ஆண்டுகளில் கணக்கப்படுகிறது. அதாவது போ ஆ மு போ ஆ என்பது பொது ஆண்டிற்கு முன் பொது ஆண்டு அப்படிங்கிறது. சரிங்களா? பொது ஆண்டுக்கு முன் அப்படிங்கிறது 0லேருந்து இந்த பக்கம் வந்தால் 500, 1000, 1500, 2000, 2500. 0லேருந்து அந்த பக்கம் போனால் லெஃப்ட் சைடு ரைட் சைடு அது 2500. சரிங்களா? இதில் தான் நம்ம வந்து வரலாறு பற்றி நம்ம எடுத்துக்க போகிறோம். வரலாறு என்பது அது அதாவது வந்தவர்கள், வென்றவர்கள், சென்றவர்கள். சரிங்களா? வாரு போரு யார், அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றுமே இல்லை. இதுதாங்க வரலாறு என்பது. கடந்த கால நிகழ்வுடைய கால வரிசைப்படி உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிந்து கொண்டு அப்படிங்கிறாங்க. இதை இப்படி உரையாற்றிருக்கும் போது ரெண்டு பேரும் அம்மா பொண்ணுங்களை உரையாற்றிருக்கும் போது இதில் முக்கியமாக அப்படிங்கிறத இதை பார்க்கும்போது உங்களுக்கு பழைய அப்பா ஒரு பழைய கட்டப்பை பேனாவை வைத்துக்கொண்டு இது எங்கள் தாத்தா பயன்படுத்திய பேனா தெரியுமா என்று பெருமையாக சொல்லிக் கொண்டார். அப்போது உனக்கு நினைக்கிறதா? ஆமாம், அப்பாவை மேசையில் அழகான சிறிய மரப்பெட்டியில் வைத்திருக்கிறார், தானே சொல்கிறார் அப்படின்னா. ஆமாம், அது எதுக்கு பத்திரமா வச்சிருக்காரு? அது அந்த பேனாவுடைய கொண்டு அவருடைய தாத்தா எழுதி வைத்துள்ளார். நாட்குறிப்பையும் உனக்கு காட்டுவார். அப்போ நாட்குறிப்பு வந்து சொல்கிறாங்க. சொல்லும்போது நாட்குறிப்புகளை வைத்துக்கொண்டே இவ்வளவு செய்திகளையும் தெரிந்து கொள்ள முடியுமா அப்படிங்கிறாங்க. அவர் எழுதிய நாட்குறிப்பு கொண்டு அந்த ஊரில் அந்த காலகட்டத்தில் என்னெல்லாம் நடந்தது அதுதான் அந்த பேனாவுடைய முடிவு. அப்படி இருக்கும்போது தமிழ் என்ன சொல்கிறாங்க, வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்திய கருவிகளை கொண்டு அவர்கள் வாழ்ந்த காலத்தையும் அவர்கள் வாழ்ந்த நிகழ்வுகளையும் நாம் அறிந்து கொள்வதையும் போன்றது தான் இதுதான். அப்போ தகவல் படி பாருங்கள். வரலாறு என்ற சொல் கிரேக்க சொல்லான ஹிஸ்டோரியா என்பதிலிருந்து பெறப்பட்டது. இதன் மூலம் இதனுடைய பொருள் விசாரிப்பதன் மூலம் கற்றல், மூலம் கற்றல்ங்கிறாங்க. இப்போ வரலாறு என்ற சொல்லுங்கனாக்க கிரேக்கு பிடிச்ச ஒருத்தன் கிரேக்கு பிடிச்சிருந்தா இஷ்டமாக விசாரிக்கிறான் அப்படிங்க. கிரேக்கு அதாவது கிராக்கு பிடிச்ச ஒருத்தன் இஷ்டமாக விசாரிக்கிறான், கிராக்கு பிடிச்ச ஒருத்தன் இஷ்டமாக விசாரிக்க. அப்போ வரலாறு ஒரு வரலாறு அப்படின்னா இந்த வரலாறை படித்து படித்து கிராக் ஆகிட்டான், மண்டை லூஸ் ஆகிட்டான். அவனுக்கு இஷ்டமே என்னன்னாக்க அந்த கிரேக்க சொல்லான ஹிஸ்டோரியா என்பதிலிருந்து பெறப்பட்டது. இதன் பொருள் விசாரிப்பதன் மூலம் கற்றல் அப்படிங்கிறது. சரிங்களா? இதான் ஷார்ட்கட். வரலாறு படிச்சிருந்த ஒருத்தர் கிறுக்கனாகி ஹிஸ்டோரியா என்பது விசாரிப்பதன் மூலம் கற்றல், விசாரித்தா கற்றோம் அப்படிங்கிறது சொல்கிறோம். சரிங்களா? யார்கிட்ட கற்றுட்டோம் நம்ம. இப்போ மேப் பார்க்குறோம். மேப் பார்க்கும்போது ஒவ்வொரு பக்கம் மேப் வருது, அது என்ன பண்ணலாம்? மேப்பு கண்டிப்பாக பாருங்கள். அவங்க கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்ட இடங்கள், கருவிகள் என்னென்ன கண்டுபிடிக்கப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த இதெல்லாம் இருக்குது. நம்ம அதை பார்க்குறோம். சரிங்களா? அப்போ மேற்கு இந்த சவுத் அண்ட் போல் அண்ட் நார்த்து இதெல்லாம் பார்த்துங்க. இந்த இடம் பார்த்துங்க. அடுத்தது பழைய கற்காலம் என்பது எங்கே இருக்குது? இந்த சிகப்பு போட்டது பூரா, அதாவது இந்த பாக்ஸ் போட்டு சிகப்பில் புள்ளி வச்சது பூரா அந்த பழைய கற்காலம். இந்த பழைய கற்காலம் எது எதுன்னு பார்த்துக்கணும் நம்ம. சரிங்களா? பின் பெட்கா, பின்பெட்கா. அடுத்தது ஹன்சாகி பள்ளத்தாக்கு. சரிங்களா? ஹன்சாகி பள்ளத்தாக்கு. அடுத்தது வேறு ஏதாவது பார்ப்போம். சரிங்களா? அடுத்தது அத்திராம்பாக்கம். சரிங்களா? இதில் வேறு ஏதாவது இருக்கா? அவ்வளோதான். பின் பேக்கா, ஹன்சாகி பள்ளத்தாக்கு, அத்திரம்பாக்கம். சரிங்களா? கண்ணை சாட்டிக்கிட்டு அத்திரம்பாக்கத்துக்கு வரியா பிம்பெட்கா அப்படின்னு ஞாபகம் வச்சு ஒரு சும்மா ஒரு ஞாபகத்துக்காக. இதில் புதிய கற்காலங்கிறது நிறையா இருக்கும். இந்த ரவுண்டு எந்த ரவுண்டுனா இந்த ரவுண்டு. இந்த ரவுண்டில் இந்த இது பார்த்துருக்கேன். இது எங்கே இருக்குது? புஜ்ஹோம், மெஹக்கர், கோல்டிவா, மஹரா, சிரண்ட்டு, டவோஜிலி ஹேடிங், பிரம்மகிரி, பையம்பள்ளி. இது வந்து புதிய கற்காலம். இதில் அதிகமாக ஞாபகம் தெரியுது பிரம்மகிரி, பையம்பள்ளி, சிரண்டு, மஹாரா, கோல்டிவா, மெஹர்கர், புர்ஜ ஹோம் அப்படிங்கிறது நம்ம பார்த்துக்கணும். அடுத்தது இரும்பு காலம். இரும்பு காலங்கிறது இந்த ஹல்லூர், அது மட்டும். வெண்கல காலம் ஆதிச்சநல்லூர். ஆதிச்சநல்லூர் வெண்கல காலம். வெண்கல காலம் ஒன்று தான் இருக்குது, ரெண்டு இருக்குது. ஆதிச்சநல்லூர், லோத்தல். லோத்தலும் லோன்னு ஆதிச்சநல்லூருக்கு அதாவது வெண்மையாக இருக்கிறவங்க லோன்னு ஆதிச்சநல்லூருக்கு போகிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. மீதி உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். சரிங்களா? ஓகே. பெம்ஹெட்கா, ஹன்சாஹிப்புக்கு, ஹன்சாஹி பள்ளத்தாக்கு, அத்திரம்பாக்கம், இதெல்லாம் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்துடும். சரிங்களா? இது மேப் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ மேப் பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வரலாற்றுக்கு முந்தைய கால மக்களுடைய வாழ்க்கை முறையை புரிந்து கொள்ள உதவும் பிற சான்றுகள் எவை அம்மா அப்படிங்கிறாங்க. தகவல் இப்போ பாருங்கள். நாணவியல் என்பது நாணயம் அதன் வரலாறு தொடர்பான அறிவியல் சார்ந்த துறையாகும். நாணயம் என்பது நாணயம். அப்போ பழங்கற்கால மனிதனுடைய எப்படி வேட்டையாடினார்கள் என்பதை மலைப்பாறைகளிலும் குகை சுவர்களிலும் வரையப்பட்டுள்ள பாறை ஓவியங்களிலும் தெரிந்து கொள்கிறோம். இப்போ பழைய பழங்கற்கால மனிதர்கள் எப்படிலாம் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்தந்த பாறைக்கு போனால் அது அவங்க வந்து ஓவியமாக வரைஞ்சி வச்சிருக்காங்க, அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ பாறை ஓவியங்கள்லாம் அது அதிசயமாக இருக்குது அம்மா, எதற்காக பாறை ஓவியங்கள் எழுதிட்டு இருக்காங்க? வேட்டைக்கு போக இயலாமல் குகைக்குள்ளேயே சிலர் இருப்பார்கள், அதை சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து இது பாருங்கள், வரலாற்றினுடைய இந்த நாணயங்கள், கருவிகள், பொம்மைகள் இதெல்லாம் கண்டெடுக்கப்பட்டு சொல்கிறாங்க. என்னென்ன ஊரில் இருக்குது, நினைவு சின்னங்கள் எங்கே இருக்குது, இது எல்லாமே வந்து என்ன சொல்கிறாங்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது சொல்கிறாங்க. இந்த அளவு இந்த பாருங்கள், இந்த மேப்பு பாருங்கள். சரிங்களா? இந்த மேப்பில் என்னென்ன இருக்குன்னு பார்த்துருவோம். ஓகேங்களா? இலக்கிய ஆதாரங்கள் என்னன்னாக்கா இதிகாசங்க பாடல்கள், வெளிநாட்டு பயண குறிப்புகள், இந்திய ஆசிரியர் நூல்கள், நாட்டுப்புற கவிதை பாடல்கள். அது மத சார்பற்ற இலக்கியம் என்பது சொல்கிற மத சார்புள்ள இலக்கியம் என்பது இதிகாசங்கள், பக்தி இலக்கியமும். அது ராமாயணம், மகாபாரதம், மணிமேகலை மூன்றும் இதிகாசங்கள். பக்தி இலக்கியம் தேவாரம், நாலாவது திவ்ய பிரபந்தம், திருவாசகம், இது சொல்லக்கூடியது. அடுத்தது இங்கே வந்து நினைவுச் சின்னங்கள் பார்க்கும்போது அரண்மனை, கோட்டை, கோயில்கள், ஸ்தூபி, மடங்கள் இதெல்லாம் சொல்கிறாங்க. அது எங்கன்னா திருமலை நாயக்கர் அரண்மனைகள், வேலூர் கோட்டை, தஞ்சாவூர் கோயில், சாஞ்சி ஸ்தூபி, டவாங் மடங்கள் அப்படிங்கிறது. சரிங்களா? பொம்மைகள் இதெல்லாம் சொல்கிறாங்க. தொல்லியல் பொருட்கள் எப்படி இருக்குது, கல்வெட்டுகள் எங்கே பார்க்கலாம். கல்வெட்டு பாறை கல்வெட்டு, கோயில் சுவர் கல்வெட்டு, உலோகத்தூண்னு சொல்கிறது. அடுத்த தொல்லியல் பொருள் பார்க்கணும்னாக்கா பானைகள், பொம்மைகள், கருவிகள், அணிகலன்கள் இது எல்லாமே சொல்கிறது. ஏற்கனவே இருந்ததை நம்ம ஆளுங்க இப்போ காப்பி அடித்து வச்சுக்கோங்க. இந்த பாருங்க, இந்த பாறையில் வரையப்பட்டது பார்க்கலாம். அதாவது பண்டைய மனிதர்கள் குகைகளில் வாழ்ந்த பொழுது பாறைகள் ஓவியங்கள் வரைந்தனர். இவை பாறை ஓவியங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. தமது வாழ்க்கை நிகழ்வுகளை பதிவு செய்வதற்காக இவ்வாறு செய்திருக்காங்க. சரிங்களா? நான் என்னென்ன பண்ணேன் இது பண்ணணும்னா அந்த இதை வச்சு நம்ம பார்த்துக்கிறோம். இதில் பார்க்கும்போது உங்களுக்கு வேட்டைக்கு போனவர்கள் அங்கே நடந்தது என்ன என்பதை தங்களோடு வர எல்லாருக்கும் அதாவது காட்டுவதற்காக பாறைகளும் குகை அங்கெல்லாம் என்ன நடந்து சொல்லி அவங்க ஒரு ஓவியமாக தீட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் பெருசாக கொஸ்டின் பெரிய உங்களுக்கு இருக்காது. அடுத்து பார்க்கும்போது அங்கே என்னென்ன கடிச்சு தொல்லியல் அப்படிங்கிறது அங்கே பார்க்குறோம். முந்தைய காலம் என்பது கற்களை பயன்படுத்தியும் எழுத்து முறைகளை பயன்படுத்தி பார்க்குறோம். புதை வடிவங்கள் தொல்லியல் இந்த இடத்துல பார்க்குறோம். சரிங்களா? இந்த இடத்துல கற்கருவிகள், புதை படிவங்கள், பாறை ஓவியங்கள் போன்ற வளர்ச்சி வரலாற்று தொடக்க காலம் அப்படின்னதுக்கு அதாவது புரோட்டோ கிறிஸ்டின்றால் என்ன அப்படி பார்க்குறோம். வரலாற்றுக்கு முந்தைய காலத்துக்கு இடைப்பட்ட காலம் தான் அப்படிங்கிறது சொல்லக்கூடியது. இதில் பார்க்கும்போது உங்களுக்கு வேறு என்னத்தை இதில் வேறு எதுவும் பெருசாக இருக்காதுங்க. சரிங்களா? அடுத்தது இங்கே பார்க்குறோம். மிக பாதுகாப்பாக கூடிய விலங்குகளும் வாழ்ந்தவங்க கொள்ளைகள் இதெல்லாம் வந்து ஜஸ்ட் ஒரு என்ன பண்ணோம், ரீட் அவுட் பண்ணிக்கணும். இது வரைக்கும் சும்மா ரீட் அவுட் பண்ணிக்க. அடுத்தது இதை கண்ட மனிதர்கள் நாய்களை பழக்கி தங்கள் பாதுகாப்பிற்காகவும் வேட்டையாடுவதற்காகவும் வேட்டையாடும் போகும்போது உடன் அழைத்து செல்லவும் தொடங்கினார். நாய். சரிங்களா? நாய் வந்து அப்போ நாயை பற்றி பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறது. இப்போ தகவல் பேழை, கல்வெட்டியல், கல்வெட்டி இதுதான் கொஸ்டின் ஏரியா. நல்லா பார்த்துக்கணும். இது ஷார்ட்கட் சொல்கிறேன் பாருங்கள். இது கொஸ்டின் ஏரியா. சரிங்களா? கொஸ்டின் ஏரியாவில் நீங்கள் மார்க் பண்ணிங்க. கொஸ்டின் ஏரியா வந்து எழுதி எடுத்துங்க. கல்வெட்டியல் அப்படிங்கும்போது கல்வெட்டுகளில் பதிவு செய்யப்பட்டுள்ள செய்திகளை ஆராய்வதற்கான துறை இது கல்வெட்டியல். இங்கே தான் முக்கியமான உங்களுக்கு தெரியுமான்னு கொடுக்குறாங்க. இதை பாருங்கள். தர்மா என்பது பிராகிருத சொல். இது சமஸ்கிருதத்தில் தர்மா எனப்படுகிறது. இதன் பொருள் அறநெறியாகும். தம்மா அப்படின்பது பிராகிருத சொல். இது சமஸ்கிருதத்தில் தர்மா எனப்படுகிறது. இதன் பொருள் அறநெறியாகும். தம்மாவுக்கும் தர்மா எப்படி மாறுது, எந்த சொல் இது? பிராகிருதம். சரிங்களா? பிராகு பார்த்துட்டே தம்மா வரான். இது சமஸ்கிருதத்தில் தர்மாங்கிறது. சரிங்களா? ஆக்சுவலாக தம்ம வரும்போது பிராகிருத அப்படிங்கிறத பார்த்துறாங்க. சமஸ்கிருத தர்மா, அவங்க தர்ம அடிக்கலை, தர்மா தான் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அது என்னாக்கா பொருள் வந்து அறநெறியாகும். சரிங்களா? அப்போ தர்மங்கிறது அறநெறி, என்னுடைய வழி அவன் வழி வந்து நல்ல வழியாக இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அது தர்மா. தர்மாங்கிறது நாங்கள் பேர் வச்சுனால தர்மா ஃப்ரெண்ட்லாம் இருந்தானாக்கா அவங்க பேர் அறநெறி ஆகும். அடுத்தது பார்க்குறோம், வலிமை மிக்க பேரரசர் அசோகர் தெரிந்து தெளிவோம் அப்படிங்கிறத பார்க்குறோம். இது பார்த்துட்டு சாஞ்சி தூபி, கல்வெட்டு தூண்கள் இதெல்லாம் பார்த்தோம்னாக்கா நமக்கு இந்த இது முடிஞ்சிச்சு. சரிங்களா? நம்ம டெய்லி ஒன்று ஒன்று பார்ப்போம் போதும். சரிங்களா? ஆனால் தெளிவாக போகிறது பொறுமையாக போகணும், ஆனால் தெளிவாக போகணும். அதுதான் அங்கே விஷயம். சும்மா ஓடிட்டு இதெல்லாம் பிரயோஜனமே இல்லை. ரைட்டுங்களா? இப்போ வலிமை மிக்க பேரரசர் அசோகர் என்ன சொல்கிறாரு? பண்டைய இந்திய அரசர்களில் பேரும் புகழும் பெற்ற அரசர் அசோகர் ஆவார். பேரும் புகழும் பெற்றிருக்காரு அசோகர். அவரது ஆட்சியில்தான் புத்தக மதம் ஆசியாவின் பல்வேறு பகுதிகளுக்கு பரவியது. சரிங்களா? புத்தருடைய, அதாவது எப்படின்னாக்கா புத்த மதம் அசோகர் காலத்தில் நல்லா நிறைய பரவியிருக்கு. கலிங்க போருக்கு பின் பல உயிர்கள் மடிவதை கண்டு வருந்தி போர் தொடுப்பதை கைவிட்டார். அதற்கு பிறகு புத்த சமயத்தை தழுவி அமைதியையும் அறத்தையும் பரப்புவதற்காக தன் வாழ்வையே அர்ப்பணித்தார். பொதுமக்களுக்கு அவர் ஆற்றிய சேவை முன்மாதிரியாக விளங்கியது. வெற்றிக்கு பின் போரை துறந்த முதல் அரசர் அசோகர்தான். உலகிலேயே முதன் முதலாக விலங்குகளுக்கும் தனியே மருத்துவமனை அமைத்தவரும் அவர்தான். இப்போ நல்லா என்ன சொல்கிறாரு, மெயின் விஷயம்னாக்கா விலங்குகளுக்கு மருத்துவமனை அமைச்சர் யாருனாக்கா அசோகர் தான். சரிங்களா? பொதுமக்கள் ஆட்சி சேவை முன்மாதிரியாக விளங்கியது. வெற்றிக்கு பின் போரை துறந்தார் முதல் அரசர் அசோகர் தான். அவர் என்ன பண்ணுறாரு சொல்லியிருக்காங்க. அடுத்தது, இன்றும் அவர் உருவாக்கிய சாலைகளை நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். நமது தேசிய கொடியில் இடம்பெற்றுள்ள 24 ஆரக்கால் சக்கரம் அசோகர் நிறுவிய சாரநாத் தூணில் எங்கே இருக்கு? அசோகர் சாரநாத் தூணில் சாஞ்சிருக்காருன்னு ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? 24 சக்கரம் புத்திலிருந்து பெறப்பட்டது. அப்போ இதிலிருந்து அசோகரது முக்கியத்துவத்தை நாம் அறியலாம். ஆனால் இத்தகைய சிறப்புகளை கொண்ட அசோகர் குறித்த தகவல் வரலாற்றுடைய பக்கங்களில் 20ஆம் நூற்றாண்டு வரை இடம்பெறவே இல்லைங்கிறான். அதுக்கப்புறம் வந்தது ஆங்கில வரலாற்று ஆய்வாளர்களான வில்லியம் ஜோன்ஸு, அதாவது William Jones, James Prinsep, Alexander Cunningham போன்ற வரலாற்று ஆய்வு மூலம் கண்டுபிடித்து வரலாற்று சான்றுதான் மாமன்னர் அசோகருடைய சிறப்புகளை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தாங்க. இப்போ 20ஆம் நூற்றாண்டு வரை வரைக்கும் அவருக்கு அசோகர் பற்றி எந்த விஷயமும் தெரியல. அதற்கு பின்னாடி வந்த ஆய்வாளர்கள் என்ன பண்ணிருக்காங்க, William Jones, James Prinsep, Jones William, அதாவது William Jones, James Prinsep, Alexander. அப்போ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இவர் அசோகருடைய சிறப்புகளை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. இதன் அடிப்படையில் தான் சார்லஸ் ஆலன் என்னும் ஆங்கிலேய எழுத்தாளர் அசோகர் குறித்த அனைத்து வரலாற்று ஆவணங்களையும் சேகரித்து தொகுத்து நூலாக வெளியிட்டிருக்கார். இதில் யாருங்க இப்போ அசோகரை பற்றி நூல்கள் வெளியிட்டு ஆவணங்கள் வெளியிட்ட யாருன்னு கேட்டால் சார்லஸ் ஆலன். சார் ஆள்றாரு, யாரை? அசோகர் ஆள்றாரு. அவர் நூல்கள்லாம் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இவர் பெரியார் ஆக்கிட்டாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அந்த நூலினுடைய பெயர் தான் the search for the India's the lost empire.
அதற்கு பிறகு பல ஆய்வாளர்கள் தங்களுடைய ஆய்வுகள் மூலம் அசோகனுடைய பொற்கால ஆட்சி குறித்து செய்திகளை வெளிக்கொணர்ந்தனர். இதற்கான சான்றுகள் சாஞ்சி ஸ்தூபியிலும் சாரநாத் கற்றூணிலும் காணப்படுகின்றன. இவை அசோகனுடைய பெருமை நமக்கு எடுத்துச் சொல்கின்றன அப்படிங்கிறாங்க. சரிங்களா? சாஞ்சி ஸ்தூபி தான் சாரநாத். இதுதான் என்ன அசோகருடைய பெருமையும் அவருடைய ஆட்சி அவருடைய ஆராய்ச்சியுடைய சிறப்புகளையும் சொல்லியிருக்காங்க. அவர் தான் எல்லா வளமும் நல்லா இருக்காருன்னு அர்த்தம். சரிங்களா? இதன் மூலம் வரலாற்று ஆராய்ச்சி எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் உணர முடியும். வரலாற்று ஆய்வாளர்கள் முயற்சிகள் தான் நமக்கு அசோகர் குறித்த வரலாற்று உண்மைகள் வெளிக்கொண்டு வந்தது. சார்லஸ் ஆலன் பதிவு செய்திருக்க விட்டால் அசோகரின் வரலாறு முழுமையாக வரலாறு மறைச்சிருப்பாங்கன்னு சொல்லிது. சரிங்களா? பெரும் வரலாறு தான் இருந்திருக்குமே தவிர அது பெருசாக இருக்காது. கல்வெட்டுகள், நினைவு சின்னங்கள், செப்பு பட்டயங்கள், வெளிநாட்டவர் மற்றும் வெளிநாட்டு பயண குறிப்புகள், நாட்டுப்புற கதைகள் போன்றவை வரலாற்று கட்டமைப்புக்கும் மறுசீரமைப்புக்கும் பெரிதும் உதவுகின்றன. வரலாறு என்றால் என்ன என்பது இப்போது நமக்கு நன்றாக புரிந்தது அம்மா அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. இது தேசிய கொடியில் இடம்பெற்றுள்ள ஆரக்கால் சக்கரம் அசோகருடைய நிறுவிய சாரநாத் கற்றூணில் நமக்கு இலட்சணையாக இருக்குதுங்க. இப்போ மீள் பார்வை அப்படிங்கிறது மேலோட்டமாக பொதுவான கதை சுருக்கம் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அது கொஞ்சம் பார்த்துங்க. நான் படித்தது திரும்ப ஞாபகத்துக்கு வரும். இப்போ என்ன சொன்னாங்க? வரலாற்றுக்கு முந்தைய கால மக்களுடைய வாழ்வியலை கற்கருவிகள், பாறை ஓவியங்கள், புதை படிவங்கள் மற்றும் அகழாய்வு பொருட்கள் மூலம் நம்ம அறிஞ்சிட்டோம். வரலாற்றுக்கு முந்தைய காலத்துக்கும் வரலாற்று காலத்துக்கும் இடைப்பட்டது தொடக்க கால வரலாறு எனப்படுகிறது. பழங்கால மனிதர்கள் தங்களுடைய பாதுகாப்புக்காகவும் வேட்டைக்காகவும் நாய்களை பழக்கப்படுத்தினார். அதாவது பழங்கால மனிதர்கள் என்ன பண்ணாங்க? தங்களுடைய பாதுகாப்பும் வேட்டைக்காக நாயை பயன்படுத்தினாங்க. பேரரசர் அசோகர் அமைதி, அறம் ஆகியவற்றை போற்றி பயன்படுத்தினார். இப்போ பார்த்தீங்கன்னா கலைச்சொற்கள், ஆதாரங்கள் என்பது சோர்ஸு, முன்னோர்கள் ஆன்செஸ்டர் சொல்கிறான், தம்மா தர்மா, நினைவு சின்னங்கள் மவுண்டன், கல்வெட்டுனா இன்ஸ்பிரேஷன் அந்த வரலாற்றாசிரியர் ஹிஸ்டாரியன் அப்படின்னு சொல்கிறது. இப்போ சரியான விடை தேர்ந்தெடுத்து பார்க்குறோம். பழங்கால மனிதன் தனது உணவு சேகரிக்க மேற்கொண்ட நடவடிக்கை எது? என்ன பண்ணிருக்காங்க? ஃபஸ்ட்டு இவங்க வந்து வேட்டையாடுறது இல்லைங்களா? பழங்கால கற்கால மனிதன் வேட்டையாடி செல்லும்போது நாய்களை பழங்கால மனிதன் தனது குடும்ப உறுப்பினர்கள் வேட்டையாடுதலை எடுத்திருக்கிறதாக வருந்துகிறோம். ஓகே. அடுத்தது உடன் அழைத்து சென்றார். காரணம், குகைகளில் பழைய கற்கால மனிதன் தங்கியிருந்த போது விலங்குகள் வருவதை நாய்கள் தமது மோப்ப சக்தியால் அறிந்து அவங்க உணவு உணர்த்தின. இது கூற்று சரியும் காரணம் கூற்று சரி, கூற்றுக்கான காரணம் சரிங்கிறாங்க. பண்டைய காலத்தில் வாழ்ந்த மனிதனுடைய பயன்படுத்திய பொருட்கள் அகழாய்வுகள் மூலமாக தோண்டி எடுக்கப்பட்டுள்ளன. அப்பொருட்கள் அக்கால மனிதனுடைய வாழ்க்கை முறையை பற்றி அறிந்து கொள்ள பாதுகாப்பு கூற்றுகள் தொடர்புடையது. எது பார்த்தாக்கா அருங்காட்சியகங்கள், புதைப்பொருள் படிமங்கள், கற்கருவிகள், எலும்புகள். இதில் என்ன ஆன்சர் சொல்லி அதாவது அப்பொருள் மக்கள் கால மக்களுடைய வாழ்க்கை முறை பற்றி அறிந்து கொள்ள கூற்று.
ஆமாம், இது அருங்காட்சியகத்தை பார்க்குறோம், இது பார்த்துக்கோம். சரிங்களா? அடுத்து மூன்றாவது பாருங்கள், பழைய கற்காலம் அப்படிங்கிறது பார்க்குறது உங்களுக்கு தெரியும். பழைய கற்காலம், பாறை ஓவியங்கள் குகையில் உள்ள ஒரு வரலாற்று ஆதாரம், செப்பு தகடுகள் அப்படிங்கிறது முதலில் பழக்கப்படுத்தப்பட்ட விலங்கு நமக்கு எதுங்க? பூனை. சரிங்களா? குகைச்சுவர்கள். ஓகே. அடுத்தது இந்த இந்த இது பற்றி தனியாக உங்களுக்கு போடுறேன். எதுனாக்க அந்த புக் பேக் மட்டும் தனியாக உங்களுக்கு எடுத்து போடுறேன். சரிங்களா? இப்போ நம்ம இதோட பார்த்துருக்கோம். இதை ஒரு டைம் நீங்கள் படித்து பாருங்கள். உங்களுக்கு வரலாறு என்றால் என்ன அப்படிங்கிறது தெரியும் உங்களுக்கு. மகாபாரதம், அதாவது வேள்விக்குடி செப்பேடுகள், ஆதிச்சநல்லூரிலிருந்து வந்த அகழாய்வு தாழிகள் இதில் பார்க்குறோம். மகாபாரதம், சாஞ்சி தூபி எதுக்கு வருது, பட்டினப்பாலை கீழடியில் உள்ள இடத்துல மண்பாண்டங்கள் இதெல்லாம் போட்டிருக்காங்க. இதை கொஞ்சம் மேலோட்டம் பாருங்கள். நம்ம வந்து அடுத்து என்ன பண்ண போகிறோம்னாக்கா உங்களுக்கு அடுத்து ரெண்டாவது பாடம் உங்களுக்கு அடுத்து எடுத்து போகிறோம். இப்போ வரலாறு ஒரு ஹிஸ்ட்ரியில் முதல் இது உங்களுக்கு முடிஞ்சிச்சு. அடுத்த வீடியோ பதிவில் மனிதனுடைய பரிணாம வளர்ச்சிக்கு முன் அது இருக்க முன்னாடி ஏற்கனவே நடத்தப்பட்ட முக்கியமான கீ நோட்ஸ் மட்டும் உங்களுக்கு கொடுத்துட்டு அதுலேருந்து உங்களுக்கு மனிதனுடைய பரிணாம வளர்ச்சி ரெண்டாவது பாடம் உங்களுக்கு எடுக்கப்படும். முழுமையாக தொடர்ந்து பாருங்கள். இது GovtJob வெற்றி பயணம் சேனல் பயணம் செய்யும் பொழுதே உங்களுக்கு வெற்றிக்கான வழி வகுக்கும். உங்களுக்கு இந்த உங்கள் வீடியோ பயனுள்ளதாக இருக்குங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவு சந்திக்கும் வரை உங்களது விடைபெறுவது உங்களுடைய இது கம்யூனிட்டி. அடுத்த வீடியோ வருங்க. நன்றி, வணக்கம்.